மயிலேறி விளையாடுமுகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமுன்றே ஏறு மயிலேறி விளையாடுமுகம் ஒன்றே பேசும் முகமுன்றே முகம் ஒன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமுன்றே குன்றுருவல் வாங்கின்ற மாறுபடு சூரரை வதைத்த முகமுன்றே வள்ளி மனம் புனர வந்த முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் வள்ளியை மனம் புனர வந்த முகம் ஆறு முகமான பொருள் நீ அருள வேடும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆறுமுகமான பொருள் நீ அருள வேடும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ணாச்சலம் அமர்ந்த பெருமா